ஆவடியில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அ, புதிய கட்டிடம், கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் குளிர் சாதனை சேமிப்பு கிடங்குகள், புழல் மற்றும் தே- சேத்துப்பட்டு கால் கால்பந்து விளையாட்டு மைதானம் என மொத்தம் நான்கு முடிவுற்ற பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆவடி அன்னனூர் கோணாம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்து புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய பள்ளி கட்டிடத்தில் இருபது வகுப்பறைகள், பல்நோக்கு கூடம், அறிவியல் மற்றும் கணினி ஆய்வகங்கள், நூலகம், ஆசிரியர் அறைகள், அலுவலகம் மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் நான்கு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் நான்காயிரத்தி நூறு சதுர அடியில் பழங்கள், காய்கறிகள் மற்றும் தானியங்களுக்கான ஆறு குளிர்சாதன சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. புழல் மேட்டுப்பாளையம் சீனிவாசன் தெருவில் நான்கு புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் செலவில் கால்பந்து மைதானம், பார்வையாளர்கள் இருக்கை பகுதி, வீரர்களுக்கான அறை, உடற்பயிற்சி கூடம் மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. சேத்துப்பட்டு அப்பாசாமி தெருவில் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது ரூபாய் கோடி செலவில் சிறிய கால்பந்து மைதானம், பார்வையாளர்கள் இருக்கை பகுதி, வீரர்களுக்கான அறை ஆகிய வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமது திருக்கரங்களால் இன்றைக்கு சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை ரூபாய் சற்றேறக்குறைய இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்ட திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.